பாட்டனுக்கெல்லாம் பாட்டன் fattah one ஈரான் கையில் இரும்பு அரக்கன், பத்து நாள் கூட தாங்காது இஸ்ரேல் என்று வார்னிங்கும் கொடுக்கப்படுகிறது. இஸ்ரேல் ஈரான் இடையே போர் தீவிரமாக இருக்கும் நிலையில் ஒருபோதும் சரணடைய மாட்டேன் என்று ஈரான் உயர்தலைவர் அயத்துல்லா அலி காமேனி கூறியுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, இஸ்ரேல் மீது iran fattah one hypersonic ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. வெறும் ஏழு நிமிடங்களில் இஸ்ரேலை தாக்கும் திறனுடையது இந்த ஏவுகணை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் இயக்கத்திற்கு ஆதரவாக இருந்ததாக கூறி இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை ஈரான் மீது ஏவுகணைகள், அதிநவீன ட்ரோன்கள் மூலம் கடுமையாக தாக்கியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதலும் நடத்தியிருந்தது. தங்கள் மீது தாக்குதல் நடத்தி ஈரான் தவறு செய்துவிட்டதாகவும் பதிலடி மிக கடுமையாக இருக்கும் என்று கூறிய இஸ்ரேல் நேற்று ஈரான் மீது தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது. ஈரான் தலைவர் டெஹ்ரான் மீது இஸ்ரேல் ராணுவ ஏவுகணைகள், அதிநவீன ட்ரோன்கள் மூலம் தாக்குதலும் நடத்தியது. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்பை கொல்ல ஈரான் திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் வந்த நிலையில் ஈரான் உயர் தலைவர் அயத்துல்லா அலி கமேனி சரணடைய வேண்டும் என்று அமெரிக்கா எச்சரித்துள்ளது. ஆனால் ட்ரம்புக்கு சவால் விட்டிருக்கிறார் அயத்துல்லா அலி கமேனி. ஆபத்தான அச்சுறுத்தல்களுக்கு பயப்படுவார்கள் தான் பயப்படுவார்கள், எங்களிடம் அது எடுபடாது. அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு ஈரான் அடிபணியாது. யார் தாக்குதல் நடத்தினாலும் அடிபணிய மாட்டோம். இந்த தாக்குதலில் அமெரிக்கா தேவையில்லாமல் தலையிட்டால் ஈரானை விட அதிக சேதத்தை அமெரிக்கா எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், அது ஈடு செய்ய முடியாதது இருக்கும் என்று அயத்துல்லா அலி கமேனி கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் இஸ்ரேல் ஈரானின் தாக்குதலில் நடத்தி வரும் நிலையில் தாங்கள் தான் வெற்றி பெற்றோம் என இஸ்ரேல் கூறி வருகிறது. ஆனால் அதன் வான் பாதுகாப்பு கவசங்களில் பயன்படுத்தப்படும் ஏவுகணைகளின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. இப்படி இருக்க அயோன்டோம், தாட், ஏரோ போன்ற வான் பாதுகாப்பு கவசங்கள் அந்நாட்டின் வசம் இருந்தாலும் அவற்றில் பயன்படுத்தப்படும் ஏவுகணைகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. அதிகபட்சம் இன்னும் பத்து முதல் பனிரெண்டு நாட்கள் தான் இஸ்ரேலில் வான் பாதுகாப்பு பாதுகாப்பை மேற்கொள்ள முடியும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலை அதிர வைத்திருக்கிறது ஈரான். முதல் முதலாக நேற்று முன்தினம் இரவு ஈரான் இஸ்ரேல் மீது fattah one ஹைபர்சோனிக் ஏவுகணை மூலம் தாக்கியது. இதில் இஸ்ரேலின் அயன் டோம் உள்ளிட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. ஒலியை விட ஐந்து மடங்கு வேகத்தில் பயணிக்கும் இந்த ஹைபர்சோனிக் fattah one ஏவுகணையின் சில சிறப்பம்சங்கள் குறித்து பார்க்கலாம். உலகளவில் சீனா, ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகளை ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை வைத்திருக்கும் நிலையில் இந்தியா பிரம்மோஸ் டூ ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை சோதித்து மட்டுமே இருக்கிறது. அது இன்னும் பயன்பாட்டிற்கு வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் உலக அளவில் கவனம் பெற்று இருக்கிறது இந்த fattah one ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையான இது மணிக்கு பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சென்று இலக்கை தாக்கும். சுமார் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு பறந்து சென்று தாக்கும் வல்லமை கொண்டது. இருநூறு முதல் நானூத்தி ஐம்பது கிலோ எடையுள்ள வெடிப்பொருட்களை கொண்டு செல்லும் ஈரான் செல்லும் கணக்குப்படி வெறும் ஏழு நிமிடங்களில் இஸ்ரேலை தாக்கும் வல்லமை கொண்டது இந்த fattah one ஹைப்பர்சோனிக். குறிப்பாக இதன் சிறப்பு அம்சம் வான் கவச ஏவுகணைகளை சமாளிக்கும் வகையில் திசையை திடீரென மாற்றி, அதாவது மேலிருந்து கீழும் இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் குறுக்கே குறுக்கே பாய்ந்து சென்று தன்னுடைய இலக்கை வெற்றிகரமாக தாக்கும் தன்மை கொண்டது fattah one ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.